புதன்கிழமை ஈவினிங் ஒரு 4 மணி போல் பக்காசுரருக்கு அமுது படைத்தல் நிகழ்ச்சி ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருந்தது. நம்ம வீட்டுக்கும் பக்கத்துலேயே. போன டைம் அக்னி திருவிழாப்ப நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் போய் பார்த்துட்டு இருந்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம பிரணிக்குட்டி வந்து ஐஸ்கிரீம் கேட்டிருந்தாரு. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவனை சாக்கு வச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த நாள் காலையில் நம்ம ஊர்க்காரங்க பசங்க எல்லாருமே வந்துட்டு பொன்னாரம்பட்டி போயிட்டு தவசி மரம் வெட்டுறதுக்காக போயிருந்தாங்க. தவசி மரம் வெட்டும் போதே கருடன் சுற்றிட்டு இருந்ததுன்னு சொன்னாங்க. பொன்னாரம்பட்டியிலேருந்து திம்னாய்க்கம்பட்டி வரைக்குமே பசங்க வந்து தவசி மரத்தை தூக்கிட்டு நடந்தே தான் வந்தாங்க. நம்ம வீட்டு வழியாக வரும்போது நம்ம தண்ணி ஊற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு அண்ணா, அண்ணி, பாப்பா, கவிதா எல்லாருமே வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களையும் நம்ம கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு தீபா, சுபா, பசங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். தீபா வந்து அந்த மாங்காயெல்லாம் பறிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. திருவிழானா ஐஸ்கிரீம் இல்லாமல் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.